தாயே, அம்மா, என்னம்மா நாங்க பாவத்தை செய்தோம்? யாருக்கு என்னம்மா துரோகத்தை செய்தோம்? ஏனம்மா இந்த ஒரு நிலையை கொடுக்க வேண்டும்? தாயே, இது முறையா? இது சரியா? இது நீதியா? உன்னையே நம்பி கிடக்கின்றோமே அம்மா, எதற்காக அம்மா?
அம்மா, இருந்தாலும் இந்த பூத உடல் யார் கொடுத்தது தாய்? உங்களால் தான் பிரதமரால் அம்மா. அம்மா, இருந்தாலும் உங்களுக்கு ஆலயத்தை கட்டி உங்களுடைய மனம் பூரிப்படவில்லை என்றால் எந்த பாவி நாவை அறுத்துதான் உங்கள் கரத்தில் கொடுத்தால் தான் உங்கள் மனம் மகிழ்ச்சி அடைய வேண்டாம். அம்மா, என் நாட்டு மக்களுக்காக என் நாவை
அம்மா, அம்மா,
மகனே, உன்னுடைய நாவு அறுத்து எனக்கு காணிக்கையாக செலுத்தி விட்டாய். இருந்தாலும் உனக்கு பேசும் தன்மை நான் அளிக்கின்றேன். ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ
அம்மா, ஏனம்மா இந்த பாலகனை ஏனம்மா சோதனை செய்கிறீர்கள்? நாவை அறுத்து கொடுத்தால் தான் என் மனம் பூரிப்படும் என்று என்னிடத்தில் உரைத்து விட்டு அரைத்து கொடுத்த உடனே மீண்டும் எனக்கு பேசும் தன்மையை கொடுத்து விட்டீர்களே தாய். ஏனம்மா இந்த சோதனை?
மகனே, இருந்தாலும் என்னோட மனசில் மற்றொரு ஆசை இருக்கிறது.
அம்மா, அம்மா, நாவை அறுத்து கொடுத்தேன், ஆனால் பேசும் தன்மை எனக்கு கொடுத்தீர்கள். இருந்தாலும் உங்களுக்கு மற்றொரு ஆசை இருக்கிறதா? என்ன ஆசை தாயே?
மகனே, என்னுடைய கருத்தில் எவ்வளோ மாலை சூடி எனக்கு அறுத்து விட்டது.
அம்மா, உண்மைதானம்மா. இந்த பூலோகத்திற்குரிய பாமர மக்கள், பாப்பநல்லூர் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உனக்கு திருவிழா செய்வது என்பதற்காக மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்களுக்கு அழகான எழில்மிகு கோலத்தோடு உங்களுக்கு அலங்காரம் செய்திருக்கிறார்களே தாய். இதை விட மனமகிழ்ச்சி இந்த உலகத்தில் ஏதேனும் உண்டா?
மகனே, அந்த மாலை விடும் எனக்கு மற்றொரு மாலை வேண்டும்.
அம்மா, அம்மா, இந்த மலர்களை பறித்த ஆரமாக தொடுத்து உங்களுக்கு இப்பேற்பட்ட மாலையில் அலங்காரங்கள் போதாது, ஆனால் மற்றொரு மாலை வேண்டும் என்று உரைக்கிறீர்களே, என்னம்மா இது சோதனை?
உன்னுடைய மணி குடல உருவி எனக்கு மாலையாக அணிவிக்க வேண்டும்.
என் நாவை அறுத்து கொடுத்து ஆனால் பேசும் தன்மை இருந்தாலும் எத்தனையோ பாமர் மக்கள் உங்களுக்கு எத்தனையோ மாலைகள் சூடினாலும் அந்த மாலைகள் போதாது. என் மணிக்குடல உதவி நீங்கள் மாலையாக அணிவிக்க வேண்டும் என்று உரைத்து விட்டீர்கள் அம்மா. கருவினிலே என்னை கலைத்திருந்தால் கவலை என்பதே இல்லை அம்மா.
தாயே,
ஈன்றெடுத்து வளர்த்து சோதனைகள் வந்ததம்மா.
எல்லாமே மொத்த ஒன்றியத்துல கூட கொஞ்சம் அடி. உயிரே போடும். ஆமா, சும்மா குத்தி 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 வேலா வாயில
கருவினிலே கலந்திருந்தார் கவலை என்பதே இல்லை அம்மா. ஈன்றெடுத்து வளர்த்து விட்டார் சோதனைகள் வந்ததம்மா.
இங்கதான் கோவப்படுறேன். யாரு? பாலியா மொத்த துணியே வருதான். என்ன பண்ணுவது? எல்லாம் மொத்த கூட எல்லாம் போய் நேத்து கூட ஏய், மூக்கு நோண்டி கேட்டுக்கிற மூக்கு நோண்டாத, மூக்கு நோண்டி வாயில வச்சுக்கிறேன்.
மனிதர்களின் போட்டியினால் வாழ்க்கை போனதே, வரலாறு காணாத வாழ்க்கை பாருவே.
கை கை மாற்று எங்க இருக்குது? ஆ தொண்டு வருதாங்க தொண்டு நேத்து தொண்ணூறாண்டா தரமா. ஏய்,
மனிதர்களின் போட்டியினால் வாழ்க்கை போனதே, என் வரலாறு காணாத வாழ்க்கை பாருவே.
ஆப்பிள் சொல்லு, ஆப்பிள் சொல்லு, ஆப்பிள் சொல்ல சொல்லு.
இதயம் என்னும் கோட்டையில
இந்த ஜேசிபில வந்தா வேலை செய்ய மாட்டாங்க. சும்மா உட்காந்து கம்பெனி பண்ண அவருக்கு கில்லுலாம் வந்தா
இதயம் என்னும் கோட்டையிலே இனியும் நீயம்மா, என் எதிர்கால வாழ்க்கை இன்று.
அண்ணா தலை கூட்ட ஒரு வாரம் பார்த்தா டைட்டா வச்சுக்கிறாங்க. போய் தூங்கி கிடக்குறான் சொல்லி பொட்டு சும்மா கேட்டுன்னு இருக்கேன்டா, கதையே முடிய மாட்டேன்டா பாய். ஆன் பண்ணாத வச்சுக்கிறான் என்னத்தா வீடியோவை? யாரு ஆன் பண்ற? ஆன் பண்ணலடா. ஏய், கோயில்
எடுத்துக் கொள்ள எனக்கு இங்கு ஒருவர் இல்லையே, இந்த நாடோடி கூட்டத்தினால் துயரம் சொல்லையே.
ஏய், டைம் ஆகுதா?
ஒருவர் இல்லை, நாடோடி பிள்ளையா இல்லையே.
ஓடி
எடுத்துக் கொள்ள எனக்கு இங்கு ஒருவர் இல்லையே, இந்த நாடோடி கூட்டத்தினால் துயரம் சொல்லையே.
அதுதான் நான் கேட்டேன்.
இதயம் என்னும் கோட்டையிலே இனியும் நீயம்மா,
டைம் ஆன் பண்ணல.
இனியும் நீ அம்மா.
ஆறு மணி ஆறு
இதயம் என்னும் கோட்டையிலே இனியும் நீயம்மா, என் எதிர்கால வாழ்க்கை இன்று.
எனக்கே தெரியாது. நீங்க கொடுத்தா நான் பார்த்துட்டு போய் நான் தான் சொல்றேனே. இப்பதான் போய் ஆன் ஆகுது.
கருவினிலே கலந்திருந்தால் கவலையெல்லாம் தீர்ந்ததம்மா.
போய்
அம்மா, இந்த பாவினுடைய மணிக்குடலை உரிமை உங்களுக்கு மாலையாகத்தான் அறிவித்தார்.
உங்கள் மனம் பூரிப்படையும் என்றால் அம்மா தாய் கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றேன் அம்மா, கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றேன் அம்மா. எந்த பாவினுடைய மணிக்குடலை உருவி உங்களுக்கு மாலையாக அறிவித்து அப்பொழுதாவது உங்க மனம் சாந்தி அடைகிறதா? இந்த நாட்டு மக்களை, என் கிராம மக்களை செல்வ செழிப்போடு பார்த்துக் கொள்வீர்களா அம்மா? இந்த பாவினுடைய உயிர் போனாலும் என் நாட்டு மக்கள் நலன் பெற வேண்டும் தாய். அதற்காக என் மணிக்குடலை நான் உங்களுக்காக
ஐயோ அம்மா அம்மா அம்மா, இறைவா, என் தெய்வமே, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெருமருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த ஒரு சிங்கார முகத்தை இனி இந்த பாவினை பார்க்க முடியாதா? வாழ்ந்திருந்த அருணாட்சி என்று என்னை அழைக்க மாட்டீர்களா அம்மா? தாயே, ஏன் அம்மா இப்படி செய்தீர்கள்? எதற்காக இந்த தண்டனையை கொடுத்தீர்கள் தாயே? கள்வர் கூட்டத்தில் பிறந்து உனக்கு மாபெரும் ஒரு ஆலயத்தை ஏற்படுத்தினாரு, அதற்கு நீ கொடுத்த தண்டனை இதுதானா? அம்மா, எந்த ஒரு பெண்ணுமே பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு கணவர் கட்டிய மாங்கல்யத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் என்று நினைப்பார்களே. உன் ஆலயத்திற்கு முன்பதாக எனக்கு திருமணம் நடந்தது, இப்பொழுது நான் தாலி அறுக்க வேண்டுமா? அம்மா, தாயே, என்னை போல் நீ ஒரு பெண் தான் அம்மா. பெண் என்றால் பேயும் மன இருக்கும் என்று உரைப்பார்களே. காலமெல்லாம் சுமங்கலியா வாழ வேண்டியவ நான் இப்பொழுது தாலி அறுக்க வேண்டுமா? நான் பூவெடுத்து பட்டெடுத்து பூத்து மத்தளை எடுத்து வாழ வேண்டுமா? இந்த பாவிய கடவுளை எழுதுட வாழ வேண்டும். கண்ணிலையோ
அங்க இருக்கிறாங்க, அங்க போக கூடாது. எங்க போ, எப்படி போ, இந்த போ, தூரம்
மனம் இல்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற வழியில்லையோ.
கண்ணில்லையோ மனமில்லையோ அம்மா, கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ.
அம்மா, ஐயோ, என் தெய்வமே, என் ராஜா, என் தாயே வந்த வேண்டும். என்னமும் கடலாகி இடிமின்னல் புயலாகி,
எண்ணமும் கடலாகி இடிமின்னல் புயலாகி
அம்மா, என்னமும் கடலாகி இடிமின்னல் புயலாகி மங்கள வாழ்வு பறிபோனதே.
மங்கள வாழ்வு பறி போனதே அம்மா, கண்ணில்லையோ அம்மா அம்மா அம்மா.
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்று,
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்மே
பேசு ஆயமா விட்டு பேசுமே இல்லை.
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்று அருளதை புரிவி அம்மா, அருளதை.
எப்படி பேசுவாங்க?
புரிவீரம்மா அம்மா அம்மா அம்மா.
ஏய், ஐயோ, அடிச்சு விடு. யாரு நீ?
தாயே, அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாடகி ஆதிபரா சக்தி அம்மா, சக்தி ஒன்று சமயம் பதினாறா திகழ்ந்து வரக்கூடியவளே அம்மா, என்னம்மா பாவத்தை செய்தே? நான் பெண்ணாக பிறந்தது பாவமா? இல்லை இவரை மணந்ததுதான் பாவமா? இந்த பாவைக்கு ஒன்றுமே தெரியவில்லையே அம்மா.
பேச பேச மண்ணு கொண்டார் உங்களுக்கு.
இந்த பாவிக்கு நேர் நிலைமையை பாருங்கள் அம்மா. இந்த பாவி படும் துயரத்தை பாருங்க அம்மா.
நல்லா பாக்குறாங்க. ஆமா,
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா, மகளே நீ ஆட வேண்டாம் மகளே,
பத்து அவ்வளோ சத்திரம் தெரியல.
நீ பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு கட்டிய மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் என்று உரைப்பார்களே அம்மா.
அவன் தான் கதாநாயகன் பிரகாஷ், அவன் தான் வாத்தியார்.
இந்த பாவி நான் ஒண்டியா பிறந்த பாவி அம்மா.
பிரகாஷ் அவன் தான் வாத்தியார், அவன் தான் அவன் தான் வாத்தியார்.
நான் தாய் இல்லாத பாவி அம்மா.
பிரகாஷ் ரோஜாக்கு அவன் தான் மெயின்.
நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா. இந்த பாவி நான் கிடங்கி நிற்கிறேன் அம்மா. அம்மா எனக்கு தாலி தலை மேல
ஆமல் தான், மொத்த ஆமல் தான்.
என்னை பெற்று எடுத்த அப்பா அம்மா எனக்கு தாயாரோ அம்மா எனக்கு தின்ன மேலே. இன்னைக்கு என் தாலிய வாங்குறாங்கோ. என்னை பெத்த தாய் இருந்தா அம்மா நீங்க கூப்பிடுங்கோ.
அதே தண்ணி தான்.
அம்மா எனக்கு மாட மடி மேல
அவங்க கிட்டயா
ஓ என்ன பெற்று எடுத்த அப்பா அம்மா எனக்கு மாதாவோ அம்மா எனக்கு தின்ன மேலே.
என்னப்பா? ஆ அது கேட்க
இன்னைக்கு என் மாலைய வாங்குறாங்கோ.
கேட்க
என்ன பெத்த மாதா இருந்தா அம்மா நீங்க கூப்பிடுங்கோ.
என்ன படத்து எவ்வளோ நாலு போடுவான்,
அப்பா சொல்றா.
யாருன்னா போடுவான்.
அம்மா நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா, பாவி அம்மா.
ஏய் கேர்ள்ஸ் ஐடி பேங்க் துட்டு கொடுக்க மாட்டேன்.
அண்ணா எனக்கு ஆடு கிருத்திகையா
நோ குடம் கிளம்பலையா? வா வட்டுங்க.
ஓ என் கூட பிறந்த அண்ணா
ஆடிட்டு போடுறது
எனக்கு அண்ணன் இல்ல அண்ணா எனக்கு பண்டிகையா பண்டிகையா.
போட்டா பையன்.
அம்மா எனக்கு அண்ணன் இருந்திருந்தா
போட்டு விடு.
ஓ எங்க அம்மா விட்டு சேனைகளே எனக்கு அண்டா சீரு வரும். நான் பிறந்த கோட்டையில எனக்கு அண்ணன் சீரு அம்மா எனக்கு முன்ன வரும். அம்மா தாலி கட்டி அன்னைக்கு அந்த பாவி நான் தாலி அறுக்கிறேன் அம்மா. என் நிலைமை யாருக்கு வரக்கூடாது தாய். அண்ணா எனக்கு தாய் கிருத்திகையா ஓ என்னோட பிறந்த அண்ணா
மறுபம் மறுபம்
எனக்கு தம்பி இல்ல அண்ணா எனக்கு பண்டிகையா பண்டிகையா.
அண்ணா, எனக்கு தம்பி இருந்திருந்தா ஓய கூட பிறந்த அண்ணா எனக்கு தவளை சீரு வரும். நான் பிறந்த கோட்டையில எனக்கு தம்பி சீரு அம்மா எனக்கு
ஓல்டுல போட்டுறதுக்குள்ள
சைலன்ஸ் சைலன்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் சைலன்ஸ்
அம்மா இந்த பாவி நான் கடவுளை இருந்து வாழ வேண்டுமா தாயே? இந்த பாவி நான் பொட்டெடுத்து பூவெடுத்து வாழ வேண்டுமா? இவரையே மணக்க வேண்டும் என்று பிறந்த வீட்டையே விட்டு விட்டு வந்தேனே, எனக்கு நீ கொடுத்த தண்டனை இதுதான்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஆ முடிப்போது அமைதியாக ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் அமைதியாக.
அம்மா, உனக்கு கருணை என்பது இல்லையா? உன்னுடைய மன கல்லா தாயே, உன்னுடைய மன இரும்பா தாயே. உனக்கு இதற்காகவா என்னுடைய கணவர் ஆலயத்தை அமைத்தார்? உனக்காகவா அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்தார்? உன் கண் முன்னே எங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று உரைத்து எங்க திருமணம் சிறப்பாக நடந்தது அம்மா. திருமணம் முடிந்து மஞ்சள் கயிறு கூட காயவில்லையே, ஏன் மன மாண்டு விட்டாரே அம்மா.
Silence silence
அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலமெல்லாம் கணவரோடு சந்தோஷமா வாழ வேண்டும், பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், பிறந்த வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு பெருமை தேடி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்களே அம்மா. இந்த பாவி நான் தாலி அறுத்த பாவியா நிற்கின்றனே, நான் திக்கற்ற பாவியா நிற்கிறேனே அம்மா. எனக்கு நேர்ந்த நிலைமையே வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரம் கூடாதம்மா. நான் பட துயரமும் துன்பமும் வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரம் கூடாதம்மா.
வேற பார்த்து தான் போகிறது நம்ம ஃபோன் பார்த்தா நம்மளை நேருக்கு நேராக பார்க்குறாங்க.
அம்மா, காலமெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று நினைத்தேனே, இந்த பாவியுடைய வாழ்வு பாதியில முடிந்து விட்டது அம்மா. தாயே, அம்மா, நீ என் நிலைய பாரம்மா, நான் பட துயரத்தை பாரம்மா.
போடா, போடா போடா தம்பி, போடா.
மகளே அருணாச்சி, கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம்.
சைலன்ஸ்.
நீ யார்? என்னுடைய அருளால் படைக்கப்பட்டவள். உன்னுடைய கணவர் யார்? மானிட பிறவி. நீ யார்? என்னுடைய அருளால் பிறந்தார் தெய்வ பிறவி சேர்ந்தவள் நீ. ஒரு தெய்வ பிரிவோடு மானிட ஒன்று சேர முடியுமா?
அப்படி என்றால்
முடியாது. இப்பிரிவிலுடைய கணவர் இருந்து விட்டாய். இப்பிரிவில் என்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்து வந்தான். மறு பிரிவில் உன்னுடைய கணவர் கள்ளி காத்தா பாவாடை ராயனாவும் ஆயாத்தி அமுனாகவும் நீங்க இருவரும் தெய்வமாக பிறந்து இருவரும் சந்தோஷமாக இருப்பாய். உங்க இருவருக்கும் அப்போதே என்னுடைய எல்லா திருமணம் நடத்தி வைப்பேன். நீங்க இன்று இன்றும் மறு பிரிவில் தீர்க்க சுமங்கலி பாவா, தீர்க்க சுமங்கலி பாவா, தீர்க்க சுமங்கலி பாவா. இப்போதே என்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்ய வேண்டும்.
தாயே அம்மா, வெற்றிலை மரத்தினிலே வீற்றிருக்கும் காமாட்சி, குங்குமத்தை ஆட்சி செய்யும் பூவாடைக்காரி, காடு திருசூலு கபாடு, கண்களிலே ஆட்சி செய்யும் காமாட்சி,
கே ஸ்ரீதரன் கூட
காசியிலே வீற்றிருக்கும் விசாலாட்சி, உலகிற்கு ஒளி காட்டும் மீனாட்சி, மாரியம்மா முத்து மாரியம்மா, மாரியம்மா இங்கு மாரியம்மா, மாரியம்மா முத்து மாரியம்மா, மாரியம்மா இங்கு மாரியம்மா.
ஸ்ரீதரனா
பொங்கரகமாடிடவே பூவாட காரியம்மா, புத்தன் மீது நீ எழுந்து ஓடி வருவாய், பூனாக உருவெடுத்து ஓடி வருவாய். வேப்பிலை ஆடகட்டி சூலமுடன் நின்றவளே வெள்ளி பிரம்பெடுத்து ஆடி வருவாய், வேப்பிலை குறைந்தெடுத்து ஓடி வருவாய். மாரியம்மா முத்து மாரியம்மா, மாரியம்மா இங்கு மாரியம்மா.
மாரியம்மா முத்து மாரியம்மா மாரியம்மா இங்கு மாரியம்மா.
அண்ணா ஸ்ரீதரண்ணா.
பேரன்புள்ள பாப்பநல்லூர் கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய கள்ளிக்காத்தான் மோடி என்னும் காளிகாம்பாள் மகா கும்பாபிஷேகமும் அருணாட்சி திருக்கல்யாணமும் நடந்த இந்த காட்சி காரணம் ஐனாரப்பன் பூரணி பொருட்களை என்று சொல்லக்கூடிய இரு பெண்களோடு ஜலத்திலே நீராடி கொண்டிருக்கும் பொழுது பெண்கள் ஆடை இல்லாமல் ஜலத்திலே நீராடிய தவறு என்று கள்ளிக்காத்தான் அந்த பூரணி பொருட்களை அடித்து துன்புறுத்த கணவன் ஐனாரப்பனம் சென்று முறையிட்டு என்று ஆணவத்தோடு நீ எவன் ஒருவரை திருமணம் செய்கிறாயோ அப்பொழுதே அவள் தாலி அறுபட வேண்டும் என்று அந்த ஐயனாரப்பனுடைய இரு துறவியாரும் சாபத்தை கொடுத்த காரணம் இந்த அம்மாவுடைய திருவிளையாடல். இந்த கிராம பெரியவர்கள் ஆணைக்கிணங்க இங்கே எங்கள் சிற்றறிவிக்கேற்றவாறு இங்கே இந்த நாடகம் நடத்தி கொண்டு சிறப்பான முறையில் முடிவடையும் தருவார் உள்ளது. எங்களை அன்போடு வரவேற்பு கொடுத்த சுவையான உங்களுடைய அன்பு உள்ளங்களுக்கும் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அனைத்து பெரியவர்களுக்கும் இந்த திருவிழாவை மூன்று வகையாதாரர்கள் மூன்று வகையாதாரர்கள் சேர்ந்து சிறந்த முறையில் இந்த திருவிழாவை நல்லதொரு முறையில் நடத்தி அம்மன் வீதியுலா முடித்து அஞ்சு வகையாரா மன்னிக்கவும் அஞ்சு ஆறு வகையாளர்கள் சேர்ந்து இது மூன்றாவது வகையாரா
இல்ல இல்ல மூணு நாளா திருவிழா.
இந்த அனைவரும் ஒன்று கூடி இந்த திருவிழாவை அம்மனுக்காக செய்த காரணம், இந்த மணிக்குடலை மாலையாக அம்மன் கேட்டது காரணம், இந்த கிராமத்திலே வந்து எல்லை ஒட்டும் பொழுது குடலை மணிக்குடல் என்று சொல்லக்கூடிய ஆட்டுக்குடலை மாலையாக இடுப்பை சுற்றி எல்லை ஓட்டு விடும். ஏன் எல்லை ஓட்டுறோம்? இந்த கிராமத்திலே நோய் நொடி இல்லாமல் பில்லி சூன்யம் ஏவல் என்று சொல்ல துஷ்ட தெய்வங்கள் நம்முடைய எல்லைக்குள் உள்ளே வரக்கூடாது என்ற காரணத்தால் எல்லை ஓட்டுவது. அதனால இன்று கள்ளிக்காத்தான் அந்த மணிக்குடலை மாலையாக கொடுத்தது. நாம் மாலையாக அணிவித்து எல்லை ஓட்ட வேண்டும். இந்த நாவை அறுத்து கொடுத்த காட்சி அம்மன் வீதி உலா வந்து கும்பம் என்று சொல்லக்கூடிய மகா கும்பம் போடும் தரத்திலே நாவு வடிவத்திலே ஒரு கோழிக்குட்டை, அதான் மாவிளக்கு, அந்த நாவு வடிவிலே செய்யணும் எல்லாருமே. அதான் அந்த நாவு இல்லாம சுத்தமான இருக்கும். ஓமையெல்லாம் பிறக்க ஒரு காரணம். அதை நம்ம மாவிளக்குல எல்லாரும் ஊனம் என்ற வார்த்தை இருக்கக்கூடாது என்று மனதிலே மகிழ்ந்து அம்மனுக்கு கும்பம் போட சொல்லும் பொழுது நாவு வடிவில ஒரு மாவிளக்கு செய்யும். இது அனைவருக்கும், ஏன்னா பெரியவர்களுக்கு நிறைய பெரியவர்களுக்கு இது தெரியும். இருந்தாலும் என்னுடைய சிறிய விண்ணப்பமாக கேட்டு இந்த கிராம பெரியவர்களுக்கு அனைவர் உள்ளங்களுக்கும் இந்த வகையாதாரர்கள் அனைவருக்கும் இந்த கிராமத்திலே நோய் நொடி இல்லாமல் சிறப்போடு இந்த அம்மனுக்கு எப்படி கும்பாபிஷேகம் செய்து மனம் குளிர செய்தீர்களோ அதுபோல் இந்த அம்மனுடைய அருள் பெற்று அனைவரும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு காலை தரிசனம் என கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த திருக்காட்சி அந்த அம்மனுக்கு ஏதோ தங்கள் கையில் கிடைக்கும் காணிக்கை செலுத்தி இந்த கிராமம் மென்மேலும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டு இல்லறம் செல்லுமாறு இருகரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரம் எங்கள் நாடகத்தை அமைதி காத்த கலை உள்ளங்களுக்கும் கலை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர் மன்ற சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இணங்க விடுகிறோம்.
அம்மா வாங்க, எல்லாரும் விபூதி வச்சிருப்பாங்க வாங்க. அப்பா பெரிய
நினைத்தாலே ஆடு கோழி உபரிதான், நினைத்தாலே ஆடு கோழி பலிதான்,
பிரியர்களே, எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நமது காப்பநல்லூர் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள், ஊர் பெரியனம், நாட்டாமைதாரர்கள், தாய் உள்ளங்கள், இளைஞர் நற்பணி மன்றங்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரணி நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தையாவர் சென்றால் இது மட்டும் இல்லாமல் அறுபது nadaga mandram உள்ளது. மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தர தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி முளைத்த மணியே. பிரியர்களே, அதே போன்று இந்த கல்லு வேஸ்ட் பண்ணாம எடுத்துமாங்க அந்த வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் பெரிய புண்ணியம். ஏன்னா அந்த இங்க பூஜை செய்த சக்தியெல்லாம் அந்த வீட்டுக்கு உள்ள இறங்கும். அப்படிப்பட்ட அருமையான புண்ணியம் அந்த வீட்டுக்கு. அதனால அந்த கல்லை வந்து மிக சிறந்த முறையில் அங்க என்ன அந்த பூஜைகளை வச்சு அதை ஒழுங்கா அதுக்கு என்ன முறையா கட்டணும் கட்டிங்க. ஆமா, இந்த கல்லை வந்து அந்த பூஜை ரொம்ப என்ன